சாஃப்டான டேஸ்டியான கோதுமை ரவை இட்லி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. Idli சாப்பிட்றதுக்கு idly mavu இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இப்போ சீக்கிரமாக ஒரு இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது ஹெல்த்தியான ஒரு இட்லி, டேஸ்டான ஒரு இட்லி, டிஃப்ரெண்ட்டான ஒரு இட்லி. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாமல் இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் இந்த இட்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு பாசி பருப்பு நல்லா கழுவிட்டு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரி ஊற வச்சுருங்க. நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை டம்ளர் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன மீடியம் சைஸ் கேரட் நல்லா துருவி வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் தயிர், நல்லா கெட்டியான தயிர், புளிப்பில்லாத தயிர், கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இலை பொடியாக கட் பண்ணது, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சூப்பரான இட்லி செய்கிறதுக்கு முதல்ல இந்த பாசி பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி இல்லாமல் இருத்துட்டு நைஸாக அரைச்சிக்கணும். தயிரை ஊற்றி அரைக்கிறதுனா கூட அரைச்சிக்கலாம், இல்லைன்னா வெறும் பாசி பருப்பை மட்டும் தனியாக அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தனியாக அந்த பாசி பருப்பை மட்டும் நான் தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது பாசி பருப்பை தண்ணி இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அரைக்கும்போது கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுப்பட்டதும் கேரட் போட்டுக்கலாம். நீங்கள் பீன்ஸ் அது மாதிரி இருந்தால் கூட பீன்ஸு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கோதுமை ரவை போட்டுக்கலாம். கோதுமை ரவைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை ரவை இருந்தால் கூட போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிடலாம். ரவை போட்டு கொஞ்சம் வறுத்ததும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்ச பாசி பருப்பு விழுது இதில் போட்டுடலாம். அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி அலசி வந்து அதை ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி idly mavu பதத்துக்கு மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ idly mavu பதத்துக்கு இந்த மாவை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இட்லி ஊற்றிடலாம். சூப்பரான இட்லி நம்ம சாப்பிட்லாம். இட்லி ஊற்றியாச்சு பாருங்கள். இட்லி பாத்திரமும் அடுப்பில் வச்சு நல்லா அதுவும் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதே ஒரு 5 நிமிஷம் வச்சாலே வெந்துடும். கோதுமை ரவை எப்பவுமே சீக்கிரமே வந்துடும். ஹெல்த்தியான ஒரு இட்லி மிஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி இட்லி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். 7 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஹெல்த்தியான கோதுமை ரவை இட்லி ரெடி. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இது செய்யுங்க. ஹெல்த்தியான ஒரு இட்லி, idly mavu இல்லாத சமயத்தில் சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.